கொள்ளுப்பயரை 8 மணி நேரம் ஊற வைக்கவும். மறுநாள் குக்கரில் ஊற வைத்த கொள்ளு, பூண்டு, இஞ்சித் துருவல், மஞ்சள் தூள், இந்துப்பு, தோலுரித்த சின்ன வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, கொத்தமல்லித்தழை, புதினா, மிளகு, சீரகத்தூள், அரிசி கழுவிய தண்ணீர் சேர்த்து மூடி, அடுப்பை மிதமான தீயில் வைத்து 3 முதல் 5 விசில் வரை விட்டு இறக்கவும். குக்கரில் ஆவி அடங்கியதும் திறந்து மத்தால் நன்கு கடையவும். அதனுடன் எலுமிச்சைச்சாறு சேர்த்து கலந்து சூடாக பருகவும். பயன்: இந்த சூப்பை வாரத்தில் 3 நாள்கள் பருகிவர தேவையற்ற கொழுப்பு நீங்கி இரத்த ஓட்டம் அதிகரிக்கும். இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். கபத்தை குறைத்து நுரையீரல் சரிவர இயங்க உதவும். கெட்ட கொழுப்பை கரைப்பதன் மூலம் இதயத்துடிப்பு சீராக இயங்கும். உடலில் உள்ள தேவையற்ற நச்சுகளை வெளியேற்றும்.